இறால் எடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நீட்டாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இந்த இனிமேல் தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம கிண்டி விடணும். கிண்டி கமெண்ட் பண்ணுங்கள்.
கிண்டி விட்டு கிண்டி விட்டு
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற
இறாலை ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு அழுத்துருச்சா? அப்போ டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேர் இறால் வறுவல் செம்மையாக டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு தேவையான பொருளாக என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இறால் எடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நீட்டாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். பெருங்காயத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், சிக்கன் 65 மசாலா 3 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அதோட தேவையான அளவு சால்ட் எடுத்துக்குவோம். தேவையான பொருளாக ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மிக்சி சாறு எடுத்து வச்சுக்குவோம். மிக்சி சாறில் மசாலா ஐட்டம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து மைய அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்குவோம். சால்ட்டு தேவையான அளவு சேர்த்து ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். லைட்டாக வாட்டர் சேர்த்து அரைச்சிக்குவோம். பாருங்கள், ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டை இந்த இறாலில் கலந்துக்குவோம். இந்த மசாலாவை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சு ஆயில் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் நல்லா காஞ்சி வரட்டும்.
இப்போ 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா கையில் கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். சோம்பு பொரிஞ்சு வரட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கருவேப்பிலலாம் போட வேணாம், ஏன்னா நம்ம மசாலாலே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் போட வேணாம். இப்போ அந்த இறால் பிணைஞ்சி வச்சுருக்கோம்ல மசாலாலாம் போட்டு, அதை சேர்த்துக்கலாம். இது கல்லானனால கொஞ்சம் பொங்கி பொங்கி வருது. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். நல்லா வேக விடணும். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோம். ஓப்பன் பண்ணி மறுபடியும் கிண்டி விட்டுக்குவோம். பாருங்கள், லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது, அதுலேயே தண்ணி பிரிஞ்சு வரும் இறால்லையே, அதுலேயே வேக வைக்கணும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடி இன்னும் 10 நிமிஷம் வேக விடுவோம். 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டி விடணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். பாருங்கள், நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா நிறையா தண்ணி வந்துருச்சு. நல்லா இப்போ இந்த இனிமேல் தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம கிண்டி விடணும். கிண்டி விட்டு கிண்டி விட்டு வேக விடணும் தண்ணி வத்துற அளவுக்கு. மூடி போட்டு மூடி கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். பாருங்கள், சூப்பராக தண்ணி கொஞ்சம் வற்றி சூப்பராக வந்துருச்சு. தண்ணி டோட்டலாக வத்திருச்சு. இப்போ அந்த எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடுவோம். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுவோம் மூடி போட்டு மூடி. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இறால் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துருக்கனால வாசம் சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.